என்னுடைய அன்பு சகோதரர் திரு AVM Saravanan அவர்களுடைய மறைவு என்பது தமிழ் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல, இந்திய திரைப்படத்திற்கு, இந்திய திரையுலகிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழப்பாகத்தான் சொல்ல முடியும். 300க்கும் மேற்பட்ட படங்கள் AVM நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு அவருடைய தந்தையால் வளர்க்கப்பட்டு எல்லா படங்களும் AVM Saravanan எடுத்த படங்கள் எல்லாம் தயாரிப்பு ரீதியிலே வெற்றி பெற்ற படங்கள். அப்படி வெற்றி சித்திரத்தை தமிழ்நாட்டிற்கு அளித்து அவரோடு நான் பழகிய நாட்கள் இன்றைக்கும் பசுமரத்தாணி போல இன்றைக்கு என்னுடைய மனதில் இன்றைக்கு பதிந்திருக்கின்றது. குறிப்பாக பல விஷயங்கள் நான் கூட இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சு ஏறக்குறைய ஒரு பல படங்கள் AVM நிறுவனம் எடுத்தாலும் கூட அதிலே மிக பிரபலமாக பேசப்பட்ட படம் என்பது அன்பேவா என்கின்ற அந்த திரைப்படம். ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி, மிக ரசிக்கும்படியாக ரசிகர்களால் போற்றப்பட்ட, தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்பட்ட படம் அன்பே என்ற அந்த திரைச்சித்திரம். அப்போ நான் கேட்டேன், நான் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா, தலைவரோட நெருங்கி பழகி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன விஷயம், பொதுவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சுறுசுறுப்பானவர். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுவார், அதே போல் கையை தூக்குறது, அது மாதிரி பல வகையில் அவருடைய அந்த நடிப்பு, அதே போன்று அவருடைய இயல்பான அந்த சுறுசுறுப்பு திரைப்படத்தில் வெளிப்படும். AVM நிறுவனத்துக்கு குறிப்பாக AVM Saravanan அவர் புரட்சி சொன்னார், இந்த பாடலில் நீங்கள் கையை தூக்காமல் ஒரு ஸ்ட்ரெயிட்டாக வர்ற மாதிரி ஒரு சீன் இருக்கணும்னு சொல்லிட்டு, அவர் கையை தூக்காமல் இருக்கணும்னா கையில் ஒரு கோல் கொடுத்துடணும், அதே போல் சூட்கேஸ் கொடுத்துடணும், அப்படின்னா தூக்க மாட்டார். ஆனால் அதையும் தாண்டி என்ன பண்ணார், அந்த சூட்கேஸையும் அந்த கோலையும் தூக்கிட்டு அந்த சிம்லாவில் அந்த ஷூட்டிங் அந்த பாட்டு அவ்வளோ தூரம் அமைஞ்சது. அது அப்போ சொன்னாராம், நாங்கள் எப்படி தான் சொன்னாலும் சரி, ஆனால் உங்கள் பாணி தான் வெற்றி பெறுற பாணி அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அவங்க தந்தையும் அதே போல் AVM சரவணனும் அன்னைக்கு புரட்சி தலைவர் அவருடைய ஒரு நடிப்பை கண்டு நெகிழ்ந்து போனார்கள் சொன்னார்கள். அதில் அவரோட அந்த அவர் பணிவுன்றது நிச்சயமாக ஒரு அவர் AVM Saravanan சொன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பேண்ட்டு வெள்ளை ஷர்ட்டு, அவர் அந்த கை கட்டின்னு இருக்கிற அந்த ஸ்டைலு, அதுதான் அவருடைய அடையாளம். எனவே அவ்வளோ பெரிய ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், அவரால் எவ்வளோ பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து திரைப்படத்தில் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். அவர் அடையாளம் காட்டப்பட்டதுனால வந்து திரையுலகிலே கோலோச்சியவர்கள். அப்படியெல்லாம் இருப்பவர்களெல்லாம் கூட இன்னைக்கு ஆடிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை, ஆட்டம் காண்ற சூழ்நிலை. ஆனால் அந்த வேர் வந்து அசையாம உருவாக்கினவர் அந்த பணிவன்போடு எவ்வளோதான் கோடீஸ்வரன் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாலும் சரி, அடக்கம், பணிவன்பு நம் வாழ்க்கை முறை, பணிவன்பே நம்முடைய வாழ்க்கை முறை என்பதை வாழ்க்கையில வந்து அவருடைய அந்த கடுஞ்சொல் வந்து என்னைக்கும் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. முழுமையாக ஒரு பணிவு என்பது அவரிடத்துல நான் வந்து பார்த்த ஒன்று. அதே போன்று பேசுவது கூட சரி, சத்தமாக வந்து பேச மாட்டார். அவ்வளோ தூரம் வந்து அமைதியாக வந்து அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல நண்பர். எனவே நல்ல நண்பர், பண்பாளர், நட்புக்கு ஒரு இலக்கணமாக இருந்தவர். அவர் வந்து இன்றைக்கு இல்லை என்று சொல்லும்போது மனம் ஏற்க மறுக்கின்றது. எனவே காலம் நம்மிடந்து பிரித்தாலும் கூட அவர் அந்த படைத்த படைப்புகள் மூலம் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே சரி என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லியாக வேண்டும். எனவே அவர் இழந்து வாடும் அவருடைய குடும்பத்திற்கும், குறிப்பாக அவருடைய சகோதரர்கள் பாலசுப்ரமணி, அதே போன்று AVM Kumaran மற்றும் அவரை சார்ந்த குடும்பத்தின் அத்தனை பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, பொதுச் செயலாளர் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.